எல்லாருக்கும் வணக்கம். பிப்ரவரி மாத பொது பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான். இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த மாதிரியான பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட ஜாதகம் என்ன நிலைமையில் இருக்குது, இப்போ என்ன தசாம்புத்திகள் நடந்துக்கிட்டு இருக்குது, இந்த மாதிரி உங்களோட ஜாதகப்படியான பலன்கள் தான் முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் கேட்டுட்டு மனசில் ஆசைகளை வளர்த்துக்காதீங்க. நீங்கள் இந்த பொது பலன் அப்படின்றத கேட்டுட்டு ஏதாவது ஒரு விஷயத்தில் ஆசைப்படுறீங்க அப்படின்னா அந்த விஷயம் நடக்கலை உங்களுக்கு அப்படின்றப்ப அது ரொம்ப கவலைகளை ஏற்படுத்திடும். அதனால தான் பலன்கள் சொல்கிறதுக்கு முன்னாலே உங்களுக்கு தெளிவாக அந்த விஷயத்த சொல்லிடுறேன். சிம்மமில் பிறந்திருக்கவங்களுக்கு பிப்ரவரி மாதம் அப்படின்றது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது உடல் நலத்தை சொல்லலாம். ஏன்னா அந்த மாதம் அப்படின்றதே வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிகமான அலைச்சல்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் உடம்பு ரொம்ப டயர்டாக ஆரம்பிச்சிடும். தலைவலி, அப்புறம் அந்த கண் சம்பந்தமான உடல்நல பிரச்சனைகள், அப்புறம் அந்த கைகால் வலி அப்படின்ற மாதிரி உடல் நலத்தில் தான் கொஞ்சம் அதிகமான பிரச்சனைகளை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா ரெஸ்ட் எடுங்க, டைமுக்கு தூங்குங்க, சாப்பிடுங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா கோபத்தை குறைச்சிக்கோங்க. ஏன்னா இந்த மாதம் அப்படின்றதே வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்தோம்னா அது குடும்பமாக இருக்கட்டும், இல்லை வேலை பார்க்கக்கூடிய இடமா இருக்கட்டும், நண்பர்கள், உறவினர்கள், நீங்கள் டென்ஷன் ஆகிற மாதிரியான விஷயங்களை தான் பேசுவாங்க. அதே மாதிரி நீங்கள் டென்ஷன் ஆகிற மாதிரியான செயல்களை தான் செய்வாங்க. கோபத்தில் எதையாவது வார்த்தைகளை விட்டுறாதீங்க, அது தேவையில்லாத பிரச்சனைகளை தான் ஏற்படுத்தும். சிம்மம் பற்றி சொல்லணுன்னா ரொம்ப மெச்சூரிட்டி ரொம்பவே அதிகமாக இருக்கவங்க. அதே மாதிரி வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படின்ற அந்த ஒரு மனப்பக்குவம் இருக்கவங்க தான் வந்து சிம்மமில் பிறந்திருக்கவங்க. அதனால தான் பார்த்திங்கன்னா அந்த டீச்சிங் ஃபீல்டில் இருக்கவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா முக்கால்வாசி இந்த சிம்மமில் பிறந்திருக்கவங்க தான் இருப்பாங்க. அதிகமான தூக்கமின்மையும் ஏற்படுத்தும் இந்த மாதம் அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா. மனசில் வந்து பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் எதையாவது போட்டு நினைக்க வச்சுக்கிட்டே இருக்கும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மனசை சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். தேவையில்லாத கவலைகள்லாம் மனசில் கொண்டு போகாதீங்க. உங்களுக்கு எப்படி உடல் நலத்தில் பிரச்சனைகள் அப்படின்றத ஏற்படுத்துதோ அதே மாதிரி தான் உங்களோட அம்மா இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கும் கொஞ்சம் உடல் நலத்தில் பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படத்தான் செய்யும். அதனால் அவங்களோட உடல் நலத்தையும் பார்த்துக்கோங்க. நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்போது வேலை வாய்ப்புகளில் சொல்லலாம். நீங்கள் வேலைக்காகலாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா சந்தோஷமாக ட்ரை பண்ணுங்கள். உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை சில பேருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். பொருளாதாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்றும் பெரிய லெவலில் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி இல்லை. ஏன்னா செலவுகள் அப்படின்றது இருந்தாலும் உங்களுக்கு அந்த செலவுக்கு தகுந்த வருமானம் அப்படின்றதும் கிடச்சிரும். என்ன ஒரே விஷயம், பணத்தை சேர்த்து வைக்கிறதுக்கு ஒன்றும் இருக்காது. வர்ற பணம்லாம் அப்படியே வந்து செலவாக போயிடும். செலவுகளையும் கட்டுப்படுத்துறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அதுலேயும் முக்கியமாக சொல்லணுன்னா ஆடம்பர செலவுகள் அப்படின்ற மாதிரி தான் கொண்டு போகும். சில பேருக்கு வண்டி வாகனம் வாங்குறது, பிடிச்ச ட்ரெஸ்ஸு வாங்குறது, ஜுவல்ஸ் வாங்குறது, வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குறது அப்படின்ற மாதிரியான செலவுகள் தான் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ராவலிங்கில் கொஞ்சம் பார்த்து கவனமாகவே இருந்துக்கோங்க. அது நீங்கள் எந்த வண்டி வாகனத்தில் போனாலும் சரி.
இந்த மாதம் அப்படின்றது திருமணம் இந்த மாதிரியான சுப நிகழ்ச்சிகளில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் தடங்கள் ஏற்பட்டு அதுக்கப்புறமா நடக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் சாதகமாக அமையணும். ஒருவேளை உங்களோட ஜாதகம்ல காதல் திருமணத்திற்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகள் திருமணத்துக்கு சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா சில பேரோட காதல் காதல் திருமணமாக முடியறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். மாணவ மாணவிகளுக்கு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா படிக்கணும் படிக்கணும் படிக்கணும்னு அந்த மனசு வந்து பார்த்திங்கன்னா அந்த படிப்பு சம்மந்தமாக உங்களை தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கும். நல்ல முயற்சி எடுக்க வச்சு உங்களை அந்த படிப்பு சம்பந்தமான விஷயங்களில் பார்த்திங்கன்னா கூடுதல் முயற்சி எடுக்க வச்சு உங்களுக்கு அந்த ஒரு வெற்றி அப்படின்றத ஏற்படுத்தி கொடுத்துரும். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல ஓரளவுக்கு பிரச்சனைகள் அப்படின்றது குறையறதுக்கு தாங்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த சிம்மமில் பிறந்திருக்கவங்கெல்லாம் ரொம்ப பாவம். ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்களோட வாழ்க்கையில் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த விருச்சிகம் மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுறவங்க தான் அவங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்ப்பாங்க, எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்வாங்க. இந்த கிராமத்துலலாம் சொல்லுவாங்க, எல்லா வேலையும் இழுத்து போட்டு ஒரு ஆளாக செய்கிறாங்க அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு ஆள் தான் வந்து சிம்மம். ஆனால் அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டும் இவங்களுக்கு அந்த ஒரு பலன்றது வந்து கிடைக்கவே கிடைக்காது. அந்த கஷ்டத்துக்கான பலன்றது கிடைக்கவே கிடைக்காது. அதான் இந்த சிம்மமில் இருக்கவங்களுக்கு ஒரு பெரிய கவலை அளிக்கக்கூடிய விஷயம்தான். ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, அஞ்சாறு வருஷமாக ஒரே கம்பெனியில் வேலை பார்த்துட்ருப்பாங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க அந்த கம்பெனிக்காக. இவங்களுக்கு பின்னால் வேலைக்கு சேர்ந்தவங்கெல்லாம் ப்ரொமோஷன் கிடச்சி அடுத்தடுத்த லெவலுக்கு போயிருப்பாங்க. இவங்க வேலைக்கு சேரும்போது என்ன போஸ்டிங்கில் இருந்தாங்களோ அதே போஸ்டிங்கில் இருப்பாங்க. இதான் வந்து இந்த சிம்மமில் பிறந்திருக்கவங்களுக்கு பிரச்சனையே. ஆனாலும் அந்த கம்பெனியை விட்டும் போக மாட்டாங்க. குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்பத்தில் ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. இருந்தாலும் எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அந்த கோபம் அப்படின்றதெல்லாம் குறைச்சிக்கோங்க. கணவன் மனைவிக்குள்ளே சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் அப்படின்றது ஏற்படத்தான் செய்யும். நீங்கள் தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ்ந்துக்கணும். சொந்தமாக தொழில் பண்ணுறவங்க தொழில் வகையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பரவாயில்ல தான். பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க மட்டும் உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இடையில இந்த கணவன் மனைவிக்குள்ளே வர்ற மாதிரி சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். இந்த மாதம் அப்படின்றது மனசில் ஒரு விதமான குழப்பங்கள் அப்படின்றது ஏற்பட்டாலும், சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்பட்டாலும் ஒரு விதமான தைரியத்தையும் கொடுத்துரும். என்ன பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு. அதுவும் சிம்மத்துக்கெல்லாம் தைரியத்துக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அதெல்லாம் வந்து அவங்களுக்கு பிறவிலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப போல்டானவங்க தான். அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா அந்த பிப்ரவரி மாதத்தில் சில நேரங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நினச்சது ஒன்றாவும் நடக்கிறது ஒன்றாவும் இருக்க மாதிரி உங்களுக்கு ஒரு விதமான குழப்பத்தை ஏற்படுத்தும். அந்த மாதிரியான குழப்பம்லாம் ஏற்படுது அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச கடவுள் யாரோ அவர்கிட்டயே வந்து நீங்கள் முடிவுன்றதை எடுத்துக்கோங்க. நீங்களாம் நம்மளாம் நல்லா யோசித்து ஒரு முடிவு எடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி ட்ரை பண்ணாதீங்க. அது நீங்கள் நினைக்கிற மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே கம்மி தான். இந்த மாதம் அப்படின்றது நீங்கள் லோனுக்கு ட்ரை பண்ணியிருக்கீங்க, இல்லைன்னா யார்கிட்டையோ கடன் கேட்டிருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும் தான். ஏன்னா இந்த மாதம் அப்படின்றதே வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா மெயினாக சொல்லணும் அப்படின்னா உங்களை கடன் வாங்க வைக்கிறதுக்கு தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். சரி, வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா அதிகமான ஆசைகள் அப்படின்றது வேண்டாம். அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி. ஏன்னா அதிகமான கற்பனையை ஏற்படுத்தி கொடுத்து அது நடக்கலை அப்படின்றப்போ வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்பவே மனதளவுலையும் சரி உடலளவுலையும் சரி ரொம்ப கவலைகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதனால் எந்த ஒரு விஷயத்துலையுமே அதிகமான ஆசைகள் அப்படின்றத நீங்களாக ஏற்படுத்திக்காதீங்க. எல்லா விஷயங்களையும் லிமிட்டாக வச்சுக்கோங்க. சொந்தமாக இடம் வாங்கணும், வீடு கட்டணும் அப்படின்ற மாதிரிலாம் ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஏற்கனவே இந்த சுப நிகழ்ச்சிகளுக்கு சொன்னேன் இல்லைங்களா, அதே மாதிரி தான் ஆரம்பத்தில் தடங்கள் ஏற்படுற மாதிரி தான் இருக்கும். உங்கள் ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சாதகமாக அமையணும். அதெல்லாம் சாதகமாக அமைஞ்சால் எவ்வளவு தடைகள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு நடக்க வேண்டிய விஷயங்களை நடத்தி கொடுத்துரும்.
இந்த மாதம் அப்படின்றது உங்களோட மனசில் இருக்கக்கூடிய ஆசைகள் அப்படின்றது ஓரளவுக்கு நிறைவேறத்துக்கான ஒரு மாதம் தான். கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.